நான் நல்லா படிக்கும் பொழுது, நல்ல வேலைக்கு போகும் பொழுது எதுவே என்ன அடையாளமா மாறுது? வேலை என்னுடைய அடையாளமா. அது ரொம்ப புத்தி கூர்மையாக சாமர்த்தியமாக வாழும் பொழுது அதே என்னுடைய அடையாளமா மாறுது. அல்லது செல்வ செழிப்பாக வாழும் பொழுது, சமுதாயத்தில் மதிக்கத்தக்க ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அதுவே என்னுடைய அடையாளமாக மாறுகிறது. ஒரு பாரம்பரியமான குடும்ப பின்னணியிலிருந்து வரும் பொழுது அதுவே என்னுடைய அடையாளமாக மாறுகிறது. இப்ப எந்த அடையாளமுமே எனக்கு இல்லைங்க. படிப்பு ஏறல, எட்டாவதோட நிப்பாட்டிட்டேன். அம்மா அப்பா இல்லை, அம்மாவும் ஒரு கூலி தொழிலாளி, ஒரு ஓலை குடிசையில இருக்கேன். சமுதாயம் என்னை மதிக்கல, சொந்தக்காரன் மதிக்கல. எட்டாவது படிச்சேன்னா எனக்கு மூளையும் இல்லை, புத்தியும் கிடையாது. வேலைக்கு போனா சாப்பிடுவேன். அப்ப என்னுடைய அடையாளம் தான் என்ன? இப்படி அடையாளத்தை தேடிக்கொண்டிருக்கிற நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய அடையாளம், ஒரு பிரம்மாண்டமான அடையாளத்தை கண்டுபிடிச்சு அந்த பிரம்மாண்டமான அடையாளத்தோடு தங்களை இணைத்துக் கொள்வார்கள். அப்படிதான் மனுஷன் படைக்கப்பட்டிருக்கான், அப்படிதான் மனுஷன் இயங்குறான். ஏன்னா கடவுளுக்கு சமமாக இருந்த அடையாளத்தை இழந்துட்டான் மனுஷன். மனிதனுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கு. அவனுடைய நிஜத்தோடு நீ அவனை அடையாளப்படுத்திக்கல, மாயையோடு உன்னை என்ன பண்ணிக்கிற? அடையாளப்படுத்திக்கிற. அவன் வெளியில தெரியறது என்னது? மாயை. ஒரு நிழலோடு உன்னை என்ன பண்ற? அடையாளப்படுத்திக்கிற. உனக்கு ஒரு அடையாளத்தை சொல்லி தரேன் கேளு. பாவிங்கிறது உன்னுடைய அடையாளம் அல்ல, நீ குடிகாரங்கிறது உன்னுடைய அடையாளம் அல்ல, ஒண்ணுத்துக்கு உதவாதவங்கிறது உன்னுடைய அடையாளம் அல்ல. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உன்னுடைய பழைய அடையாளங்கள் ஒழிகிறது. கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் புதிய சிருஷ்டியா இருக்கிறான். எத்தனை பேருக்கு